பொறுமையாகவே கறங்க.
குடி தண்ணி குடி. காட்டி காட்டி பொண்ணு நான் குடி குடி.
லைக் பண்ணிட்டு பாருங்க.
அம்மா, ஓப்பன் பண்ணி கொடுங்க.
ஓப்பன் பண்ணி தரணுமா?
பாருங்க.
அம்மாவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அம்மாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அம்மாவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இதான் எங்களோட ஃபஸ்ட்டு லைவு.
எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் லைக் யார் பண்ணாங்கன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி. யார் லைக் பண்ணீங்க, லைக் பண்ணீங்க அப்படின்றத எனக்கு சேட் பண்ணி சொல்லுங்கள். அவங்க நேம் சொல்லுங்கள். ஏன்னா எங்களுடைய ஃபஸ்ட்டு லைவ் இதாங்க. யார் லைக் பண்ணீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். உங்களோட நேம் என்ன அப்படின்றத தெரியல. என்னோடய லைவில் ஃபஸ்ட்டு லைக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் லைக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோ பாருங்கள். கிராமத்தில் இருக்க எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா பால் கறந்துட்டு இருக்காங்க. ஓ, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லைக் பண்ணீங்களா? ஓகேங்க, ரொம்ப நன்றி. பிரியா அப்படின்றவங்க எங்கள் சேனலில் ஃபஸ்ட்டு லைவ் பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks Priya sister, ரொம்ப ரொம்ப thanks. ஓ, நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபா? ரொம்ப ரொம்ப thanks sister. என்னோடய லைவை பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அம்மா வந்துட்டு பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க. சில வீடியோவில் அம்மா பால் கறக்கிறத ஃபுல் வீடியோ போடுங்கன்னாங்க. ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன், வீடியோவை போடல. அதான் சரி லைவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு லைவ் போட்டுட்ருக்கேன். லைவ் பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணிட்டு போங்க.
மேம் தாச்சா சாப்பிட்டாங்க.
ம் ம்
தாச்சை சாப்பிட்டாங்க. மேம் போட்டு மீனாட்சி மிஸ் கேட் போட்டுட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் அப்படியே லைக் பண்ணிகிட்டே பாருங்கள்.
Ma'am happy birthday, happy birthday.
Happy birthday. யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
அவனை போட்டு சொல்லுங்க. ஆமா போட்டு சொல்லுங்க.
சரிடா.
ஆமா.
ம்.
அம்மா இல்ல பிஸ்கட். எங்க
லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்.
விளக்கு.
வாங்க வாங்க போகலாம், வண்டியில் வாங்க போகலாம். Hi Priya sister. ம் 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 ம்.
வீட்டுக்கு.
நம்ம பால் ஊற்றிட்டு வர்றப்ப அம்மா பிஸ்கட் வாங்கி தரான். வெயிட் பண்ணு, பேக் எடுத்துட்டு வண்டியில் மாட்டு. பால் ஊற்றுறப்ப அம்மா.
வாழ ஊத்து வேண்டாம், சாப்பிடுவாங்க.
ஆ, பால் ஊற்ற வேண்டாம்மா, இப்படியே வரணுமா?
வாழ ஊத்து இப்ப இது போ.
இப்படியே தான் போ. ஆத்த பால் கறக்கட்டும். ம், பால் கற. ம். ஓகே சிஸ்டர், ரொம்ப thanks Priya sister. Live வந்து சரி, நீங்கள் ஃபஸ்ட் லைவ் ஒன்றனால சரி இதிலே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகேங்க, thank you, bye.
Bye bye.
ம்.